ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் என் தேவனுக்கு மகிமையும் நான் செலுத்திக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலே நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் விசுவாசிக்கிறேன். தினம் ஒரு வேத வார்த்தை என்ற பகுதியிலே இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பேசுகிற வேத வாக்கியமானது நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி தேவன் நமக்கு இந்த காலை வேளையிலே வாக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலேயே எத்தனையோ போராட்டங்கள், படித்து வேலை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை, அதே போல வந்துட்டு பொருளாதாரத்துல பின் தங்கிய நிலை, இப்படியாக நம்ம எது எத்தனையோ காரியங்களை எதிர்பார்த்து சோர்ந்து போய் பலனற்று பலனற்று போன சூழ்நிலையில நம்ம காணப்படுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து தேவ யார் எங்களை விடுவிப்பார் என்று ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறாருங்க, நிறைவான வா நிறைவானவர் வரும்போது குறைவானது ஒழிந்து போகும்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நிறைவானவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில வரும்போது நிச்சயமாய் நம்ம குறைவுகள் எல்லாம் ஒழிந்து போய் எல்லாம் நிறைவாகும் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். பொழுது நிச்சயமாகவே முடிவு உண்டாகுங்க. நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் நிச்சய முடிவு நிச்சயமாகவே நம்ம என்ன முடிவு தேவன் தருவாருங்க. நம்ம நம்பிக்கையோடு தேவ சமூகத்துல காத்திருக்கணும். நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கிறது மாத்திரமல்ல, அதுக்கு முன்பாக பதினேழாம் வசனத்தை பார்க்கிற வேளையில, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இரு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம என்ன செய்யணுமா? நாள்தோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இருக்கும்போது நிச்சயமாகவே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் முடிவு உண்டாகுங்க. இந்த வேளையில நாம் தீமையை வெறுத்து நன்மை செய்ய நம்ம என்ன செய்யணும்? நாள் நாள்தோறும் நம்ம கர்த்தரை பற்றி பயத்தோ பயம்னா என்னங்க? தேவனுக்கு பயப்படுகிற பயம்னாக்க கர்த்தருக்கு தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நம்ம தீமையை விட்டு விலகி நன்மை செய்து கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன செய்யுங்க, முடிவு உண்டாகும்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் தேவன் நமக்கு இந்த வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில நம்மை தேற்றுகிறவராய் இருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். இந்த வேளையில கூட இந்த வார்த்தையின்படியாக நம்ம ஜெபத்திற்கு நேராய் கடந்து போவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளையில கூட கர்த்தாவே, எத்தனையோ போராட்டங்கள் மத்தியிலோ எத்தனையோ வேதனைகள் மத்தியிலோ இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, நிச்சயமாகவே நீர் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி உம்முடைய வார்த்தை கொண்டு தேற்றினபடியினால் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா சோத்து இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அப்பா நீர் முடிவை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக தேவ கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் தந்த நல்ல பிதாவே.